Spiritual T V நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும்.
இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறக்குது. நம்ம பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறப்பு அப்படின்றது தனுர் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாத பிறப்பு அப்படின்றது மிக மிக விசேஷமான மாதமா அப்படின்னாக்க விசேஷமான மாதம்னே சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, மா அதே போல் என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு மார்கழி மாதம் பிறக்கிறது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலகட்டங்களில் அனைத்து விதமான ஆலயங்களையும் முக்கியமாக பார்த்தோம்னாக்க பெருமாள் கோயிலில் பொறுத்தளவுக்கு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த மார்கழி ஒன்று. தொடர்ந்து இந்த மார்கழி ஃபுல்லாகவே பஜனைகள் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பதினெட்டாம் தேதி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு முக்கியமான விசேஷ தினம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எம்பெருமான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை பொறுத்தளவுக்கு விநாயக பெருமானை அதிகமாக வணங்கக்கூடியவங்க நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நகரத்தார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு தொண்ணூற்றி நாலு வகையான நகரத்தார் இருக்கிறாங்க. அந்த தொண்ணூற்றி நாலு வகையான நகரத்தார்களுக்கும் உண்டானது அப்படின்றது நகரத்தாருடைய பிள்ளையார் நோன்பு அப்படின்றது அவங்க கடைப்பிடிக்கக்கூடியவங்க. காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தாறு பன்னெண்டு பௌர்ணமி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னாக்க மார்க்கண்டேயர் பிறந்த ஜெயந்தி, மார்க்கண்டேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க மிக மிக விசேஷமான தினம் அப்படின்றது சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேரளம். கேரளம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கடவுள் பூமி அப்படிம்போம். அந்த கடவுள் பூமியை ஸ்தாபித்தது எம்பெருமான் ஸ்ரீ பரசுராமர். அவர் அவதரித்த நாள் அதுதான் கேரளம் ஸ்தாபமான நாள். அந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை ஸ்ரீ பரசுராமர் ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தமிழ் இது ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை தினம். அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து வீரத்துக்கு புகழ் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் அனுமன் ஜெயந்தி, அனுமன் அவதரித்த நாள் அன்னைக்கு தான், ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்மளுடைய தமிழர்களுடைய மாண்பு. அதாவது போகி பண்டிகை. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு அத்தனையும் பழசெல்லாத்தையும் நம்ம போட்டு போகி அப்படின்றது கொளுத்துறது, கொளுத்திட்டு அந்த புது தைப்பொங்கல் இடக்கூடிய நாள். அப்போ இந்த பதினாலு பதினொன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை ஆரம்பமாகுது. இன்னைக்கு நம்ம இதுக்கு அடுத்தது இந்த மார்கழி பிறக்கிற அன்னைக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கோல்சாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மார்கழி பிறக்கிற அன்னைக்கு மேஷத்தில் எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடமான துலாத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரை தவிர விருச்சிகத்துல பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற பெண் செவ்வாயும் புத பகவானும் இருக்கார். அப்ப இந்த மாதம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம் தனுர் மாதம். அப்ப சூரிய பகவான் அங்க இருக்கார். இதுல இன்னொன்று விசேஷம் அப்படின்னாக்க, இதுல முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதம் பிறந்து மூணு நாள்ல நம்மளுடைய சனி பெயர்ச்சி திருநள்ளாறுல நடக்கக்கூடிய உண்மையான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சி. எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போறாரு அப்படின்னாக்க, அவர் போறது மகரத்திலேருந்து அவிட்டம் ரெண்டாம் பாதத்திலேருந்து கும்பத்துக்கு அவிட்டம் மூணாம் பாதத்துக்கு மிக பிரம்மாண்டமான பெயர்ச்சி இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாசத்துல. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு பகவான் இருக்கிறது மீன ராகு. மீன ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அது கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் இந்த மார்கழி மாத பெயர்ச்சி நடக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, எந்தெந்த நாள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த நாள் நல்ல நாட்கள் இது பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ஐயா ஒரு நிமிஷம். அதாவது இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தலைன்னா, மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். இதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம்னா உத்தராயணம் பிறந்துடுறது. உத்தராயணம்ன்றது வந்து ஒரு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம் மாலை பொழுதாகவும் இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு சொல்கிறது. அதனால் மார்கழி மாதத்தை வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதனால தான் மார்கழி மாதத்தில் ரொம்பவும் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திரும்ப திருவெம்பாவை இதெல்லாம் சொல்லணும். திருப்பாவை முப்பது நாளும் வந்து இந்த காலகட்டத்தில் சொல்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். இதில் திருவெம்பாவைக்குன்னு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வரும் இந்த மாதம். அதிலிருந்து முன்னாடி ஒம்பது நாளைக்கு முன்னாடியிலேருந்து விரதம் ஆரம்பிச்சிருவா திருவெம்பாவைக்கு. இதுவும் வந்து கன்னியாஸ்திரிகள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விசேஷமாக, சுமங்கலிகள் பண்ணக்கூடியதும் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ மார்கழி மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காலபுருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசியாக வர்றது கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசியுடைய அதிபதி புத பகவான். சரி, இப்போ இது மார்கழி மாதத்தில் இவங்களுக்கு என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேசிக்கு ராசியில் கேது இருக்கார். கேது இருக்கிறது நல்லதா அப்படின்னாக்க கண்டிப்பாக நல்லதில்லை. கேதுவை பொறுத்தளவுக்கு நுண் கிருமிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்கள் மிக மிக எச்சரிக்கையாக வெளியில் பண்ட பதார்த்தம் வாங்கி சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது இதெல்லாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே பாதி பிரச்சனையை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். அதை தவிர மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுடைய ராசி அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கார். நீங்கள் சொல்லக்கூடியது அத்தனையுமே எதிர்பாலத்தினாலும் சரி எதிரில் உள்ளவங்களாலையும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது, வாதம் பண்ணுறது, விதாண்டவாதம் பண்ணுறது, இது எல்லாம் பண்ணினோம்னாக்க நமக்கு தான் கேடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர நாலாம் இடமான சுகஸ்தானம், சுகஸ்தானத்தில் உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதியான சூரியன் இருக்கார். அம்மாவோட உடலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இதுவரை அஞ்சில் இருந்த சனி பகவான் ஆறாம் பகத்துக்கு போகிறாரு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பு. இதுவரையிலும் வேலை இல்லாமல் இருந்த கன்னியாராசிக்கு அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டங்களும் உண்டா? உண்டு. அடுத்தது ஏழாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய பார்ட்னர் பாவம். லைஃப் பார்ட்னரும் சரி, தொழில் பார்ட்னரும் சரி, இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல உள்ள ராகு அப்படின்றதுனால உங்களுடைய கணவனோ அல்லது மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணுல வேற செவ்வாய் இருக்கார். அப்போ நாம் சொல்லக்கூடியது கணவராலேயோ மனைவினாலோ தவறுதலாக புரிந்து கொண்டு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே போல் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. நம்ம மாச பலன்கள் சொல்கிறது எல்லாமே விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு இருக்கிறதுலே விரைவாக செல்லக்கூடியது சந்திர பகவான், அதுக்கு அடுத்தது சூரிய பகவான், அதுக்கு அடுத்தது அங்காரகன், அதுக்கு அடுத்தது புதன், சுக்கிரன். இப்போ இந்த மார்கழி மாதத்தில் இவங்களுடைய தன்மையை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமான விஷயம். இந்த கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? சனி பகவான் இவ்வளவு நாள் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்க போறது. மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பெற்று போறார். மூன்றாம் இடம், அதாவது இந்த கன்னியா ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூணு எட்டு அதிபதினு சொல்ல, அதாவது மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் மறைந்திருந்தார்களே ஆனால் மிகப்பெரிய ஏற்றம். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இப்போ வந்து இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். குடும்பத்தில் நல்ல குதூகலமான நிலைமை இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். ஆனால் உடல் நலத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. கேது பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் நலத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். வீட்டை விட்டு பிரிந்து சென்று வியாபாரத்திற்காகவோ தொழிலுக்காகவோ போக வேண்டிய காலகட்டாயம் அமையும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போறது. இந்த மாதத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனே நாலாம் இடத்துக்கு போயிடுறார், இன்னொரு கேந்திரத்துக்கு போறார். குருவாலையும் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். நாலாம் இடத்திற்கு போறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போறது. ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவ்வளவு நாளா பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்திருக்கும். அந்த கால இப்ப வந்து நாலாம் இடத்துல கேந்திரத்துல போய் புதன் உட்கார்றது பெரிய ஏற்றம். புதன் போய் கேந்திரத்துல உட்கார்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா உங்களுக்கு செவ்வாயும் வந்து கேந்திரத்துல போயிடுறார். இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு ஏற்றமான காலமாக வருது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாசத்துல சுக்கிர பகவானும் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். மூன்றாம் இடத்திற்கு போய் அவரே வந்து குடும்பாதிபதியே முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவரே அப்படின்றதுனால பார்த்தாலேயானால் தாய் தந்தையின் உடல் நல வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர தாய் தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு, உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் பாத்தியதையெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாசத்துல பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இருந்தாலும் சில காலகட்டங்கள் சில நாட்கள் வந்து நீங்க தள்ளி போறது ரொம்ப நல்லது. அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இதில் கன்னியா ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து வரக்கூடிய தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஏழாம் தேதி, மார்கழி மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. இந்த ஆகிய ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்ய வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்துட்டு போகலாம். புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா அதனால் தடங்கள் ஏற்படும், தடைகள் வரும், வீணான பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து அதுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது போலவே வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யாமல் இருக்கிறதும் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ இது வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த ஆலயங்கள் எல்லாம் எல்லாம் இந்த மார்கழி மாதம் விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெறுது. முப்பது நாளும் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரையும். இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரையும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சுபக்ஷேத்திரங்களாக பார்த்து அந்த கோயில்களில் போய் நீங்கள் வந்து முப்பது நாளும் இந்த நேரத்துக்கே வந்து ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அதுலேயும் திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் நல்லது. மனப்பாடமாக தெரியாட்டாலும் புஸ்தகங்களை வாங்கி இந்த காலகட்டங்களில் இதை படிக்கிறதும் வந்து மிகச் சிறப்பாகவும் இருக்கும். அது போக உங்களுடைய நட்சத்திர தினம் இந்த மார்கழி மாத்தையில என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு எந்த எந்த தீங்கு இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாள் கோயில்களில் உங்களுக்கு வந்து பண்ணிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். அது போக இன் மேலும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிற விவரத்தை நம்முடைய கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றமான காலம். அவர்களுக்கு சனி பெயர்ச்சி வர்றது பெரிய ஏற்றம். புதிய வேலை கிடைக்கும், எதிரிகள் அற்ற நிலை இருக்கும், போட்டித் தேர்வில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே ஏற்றம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிகழ்ச்சியை நிகழ்ச்சி நல்லபடியாக சுபகாரியங்கள் நடக்கும். பணவரவிற்கு தட்ட தட்டுப்பாடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில், அதுவும் வந்து மற்ற மதத்தினரோடு செய்யக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரும். இதில் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க, பா இந்த கலைத்துறையில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ், பாட்டு பாடக்கூடியவர்கள், கவிஞர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல ராசிநாதனே போய் உட்கார்ந்துருக்கிறது, புத பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால வந்து கவிஞர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, கவிஞர், கதாசிரியர் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த மாசத்துல புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் ஏற்படும். அதனால பன்னெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வீடு மனைக்கு கொண்டு போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மாசத்துல எல்லா விதமான நற்பலன்களும் இருக்கு, நற்பலன்களும் இருக்கு உங்களுக்கு. ஆனால் உடல் நிலையில மட்டும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்றது. அதனால வந்து ரோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் எலும்புகளுக்கோ இல்லைன்னா இந்த கழிவு உபாதைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணக்கூடியதோ, அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர கேது பகவானும் உங்களுடைய ராசியிலே உட்கார் உட்கார்ந்துருக்க. மறைவு இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், பாக்டீரியா வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்கிருமிகள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் இந்த மாசத்துல இருக்கக்கூடும். அதனால முடிந்தவரை உடல் நிலையில சற்று கவனம் தேவை அப்படின்றத சொல்றோம். மிச்சபடி இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொன்னான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.